முழுசா சாப்பிடணும்.
நீங்க அதை வைங்க, நான் அப்புறமா கூட சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது. இந்தா சாப்பிடு. இந்தா கங்கா.
இந்தா இதையும் குடிச்சிரு.
அம்மா, இது என்னம்மா?
கங்கா, இப்ப நீங்க குடிச்சிருக்கலாம், சும்மா குடுறி.
இப்பதானம்மா இடியாப்பம் சாப்பிட்டேன். இதுக்கு மேல இவர் ஆப்பிள் வேற கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு இருக்காரு.
நீ என்ன வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற? பாசி பயிறு கஞ்சி இருக்கு, கொஞ்சம் குடிக்கிறியா? தம்பி, மாத்திரை எல்லாம் குடுத்துட்டீங்களா?
ரெடியா எடுத்து வச்சுட்டேன் அத்தை, சாப்பிட்டு தான் கொடுத்துறேன்.
அவளுக்கும் கொடு.
புள்ளத்தாச்சிக்கு பண்ற பக்குவத்தை அவளுக்கும் நான் சேர்த்து பண்ணிட்டு.
குடுமா அவளுக்கும்.
வேணும்னா எடுத்து குடிச்சுக்கிட்டோம். நான் என்ன எடுத்து மறைச்ச?
இல்ல இல்ல, நீ குடிக்கா, நான் அப்புறமா எடுத்துக்கிறேன்.
ஒத்தாசையா எந்த கை வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. இதுல ஊட்டி வேற விடணுமாக்கும் அவளுக்கு.
காவேரி குடு.
ஆ ஆ, உனக்கும் இதெல்லாம் நான் கொடுக்கணும்ல.
அதுல மாத்திரை இருக்கும், அதே எடை.
இது.
வர வச்சுட்டாலோ நோ?
அதனால என்னம்மா இப்படி ஒரு நல்ல செய்தி அவ சொல்ல மாட்டாளான்னுதான்.
கங்காவை பார்க்க வந்திருக்கேலா?
ஆமாம்மா, பாக்க வந்தேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்ல செய்தி சொல்லுவாளோன்னு கங்காவை கோவிச்சுக்கிட்டு தான் போனேன். நான் இங்க
வாப்பா விஜய். என்ன விஜய், வரத்துக்கு ஒரு வாரம் உங்க வாய் முகூர்த்தம் தான் பளிச்சு போச்சுன்னு நினைச்சுக்கோங்க.
வந்தேன்.
திரும்ப கிளம்பணும்.
ஓ சரி, இரு இரு, நான் போய் சாவி எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, நாங்க மேல. சேதிய காதுல வாங்கினதுமே பெரிய நல்லா இருங்க, நல்லா இருங்க.
என் பேத்தி உன் வாயை எப்படி அடைச்சான்னு.
நான் நல்லதை நினைச்சுதான் கேட்டேன். இந்தா சாரதா, எல்லாரும் எடுத்துக்கங்க.
ஏண்டி கங்காவுக்கு
குமரனுக்கு கல்யாணம் ஆன மறு மாசத்துல இருந்த உன் மருமக நல்ல செய்தி சொல்லிட்டாளான்னு.
ஆமா,
இத்தனை நாள் கழிச்சு உண்டாயிருக்கா, ஊரு கண்ணு படுற மாதிரி எதுக்கு சொல்லிக்கிட்டு? எப்படா இவ நல்ல செய்தி சொல்லுவா, ஊருக்கே சொல்லலான்னு தான் இரு.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. கங்காவை நல்லா சாப்பிட சொன்னாங்க.
குமரா, நீ வேணா பாரு, அவன் தான் உனக்கு மகனா வந்து பொறக்க போறான்.
என் மனசுக்கும் அது தாண்டி தோணு.
என் தம்பி மட்டும் இந்த நேரம் இல்லாம போயிட்டான்.
டேய்,
பயந்துட்டேன் தெரியுமா?
அச்சோ
எப்ப வந்தீங்க?
மேடம் என்ன ரொம்ப மிஸ் பண்ணீங்க போல.
சும்மாதான். வர ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிட்டு போனாங்க.
அப்போ அந்த விஷயமா தான் அலைஞ்சிட்டு இருக்கேன். இல்ல, வெண்ணிலா விஷயத்துல நீ எதிர்பார்க்கிற பதில நான் உன்கிட்ட சொல்லணும். இனிமே உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா?
நான் பண்ணணும் சரி, நான் தான் சொன்னேன், அதுக்காக சொல்லாமலே போயிடுவீங்களா?
ஏன் அது எவ்வளவு ஹர்ட்டிங்கா இருக்கும் தெரியுமா? எங்க நான் கால் பண்ணா மட்டும் மேடம் எடுப்பீங்களா? எடுக்க மாட்டீங்க. என்ன கவர் இது? ஓஹோ, வாழ்க்கையில திருந்துட்டியா? குடிங்க, நான் பாக்குறேன்.
ஐயோ, இதெல்லாம் நான் என் அக்காக்காக வாங்கிட்டு போறேன். அதெல்லாம் இல்லங்க.
டேப்லெட்லாம் வாங்கியிருக்கே என்னன்னு பார்த்தேன். திடீர்னு வந்தேன்னு தெரியுமா உனக்கு? நம்ம ஹவுஸ் ஓனர் மாமி இருக்காங்கல்ல, கன்சீவ் ஆயிருக்காங்களாமே, அத கூட என்கிட்ட சொல்லல. அடுத்த செகண்ட் நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? சொன்னாங்க. அப்புறம் அப்படியே ஜென்ரலா பேசும்போது மேபி நீ கடுப்பாவியான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா நான் சொன்னா நீ சிரிக்க கூடாது. சிரிக்க மாட்டல. நான் நீ தான் கன்சீவ் ஆயிட்டியோன்னு நினைச்சேன். பார்த்து லூசுத்தனமா வேற மாதிரி நினைச்சிட்டேன். கோயிலுக்கு வர சொன்னியா? அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி ஷிவர் ஆயிடுச்சு. வெண்ணிலாவோட மாமா ஒருத்தரோட டீட்டெயிலை கலெக்ட் பண்ணிட்டேன். வந்து உன்னை பார்த்து தூக்கி சுத்தி இன்னும் என்னென்னமோ பண்ணணும்னு ஆசையா வந்த கார் எடுத்து மதுரையில இருந்து சென்னை வரைக்கும் ஒரே மதி 6 மணி நேரத்துல வண்டியை விரட்டிட்டு ஓடுது. எல்லாம் waste. You know 6 hours Madurai to Chennai.
நீங்க ஏமாறலங்க, நான் தான் இப்போ
கார்னர்ல ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு தான் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ல நமக்கு. ஒரே நாள்ல அப்பாவாக ஆசைப்படுறதெல்லாம் இப்போ இல்லைன்னா என்ன, இன்னும் கொஞ்ச நாள்ல என்னோட எக்ஸ்பெக்டேஷனை இது ஃபுல்ஃபில் ஆக்கும். அது ஒரு செம ஃபீல்.
என்னெல்லாம் பண்ணுவீங்க?
என்ன பண்ணு வேணாம்,
இல்ல
அப்படி மட்டும் ஆகட்டுமே, அப்ப பாரு இந்த விஜய.
அப்போ கன்சீவ்
அதெல்லாம் எனக்கு வாயால சொல்ல தெரியல காவேரி. ஆனா நான் தான் உன்னை இப்பவே சேட்டடி. என்ன என்னாச்சு உனக்கு? புருஷனை 2 நாள் பார்க்கலன்னு செல்ல குட்டியே.
இல்ல நீங்க
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? சரிவா வீட்டுக்கு போவோம்.
அதெல்லாம் முடியாது.
மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டேங்கிறத வெண்ணிலாவால ஏத்துக்க முடியாம இருக்கா. டஃபா தான் இருக்கும் போல. இந்த ரெண்டு இவரு வெண்ணிலா விஷயத்துல நான் எந்த தப்பும் பண்ணல.
என்னோட பயம் இப்போ உங்களுக்கு புரியுதா?
ஏ கில்ட் ஃபீல். நான் வெண்ணிலா விஷயத்துல கில்ட் ஆக மாட்டேன். லைட்டா ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கே தவிர மத்த எந்த விஷயத்துலயும் எனக்கு கில்ட் எல்லாம் இல்லை. ஆனா நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிறத அவ புரிஞ்சுக்கிட்டு வெண்ணிலா தான் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கணும். இதுதான் வெண்ணிலா கிட்ட பேச சொல்ல போறேன். எல்லாம் பண்ணணும்.
நமக்கு நானும் நம்பிக்கையோட தான் இருக்கேன். நீங்க என்னை பத்தி யோசிக்காம அந்த விஷயத்துல முழு கான்சென்ட்.
அக்காவுக்கு டேப்லெட்டை கொண்டு போய் கொடுக்கணும், அவ்வளவுதானே?
சரி நான் வரேன்.
ஏய் ஒரு நிமிஷம்
மாமாவை பார்த்து பேசுங்க. நான் தான் சொன்னேன்ல நான் இங்கதான் இருப்பேன்னு.
அந்த ஏற்பாட
ஏங்க அம்மா அம்மா அம்மா, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன், கிளம்புறேன். Please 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 please.
Kaveri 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 Kaveri, ஒரே ஒரு தடவை கண்ண அட்லீஸ்ட் சின்னதா உன் கண்ணத்தையாவது கொஞ்சம்.
ஐயோ ஐயோ, என்ன கடைக்கு போறியா?
ஆமா.
தெருவுலயே உங்க அம்மாவுக்கு பயந்துட்டு இருக்க முடியுமா?
அட போங்க.
போற.
ஓ
சரி, நீயும் கூட வா, கங்காவுக்கு பழம்லாம் வாங்கிட்டு.
போயிட்டு வந்தம்மா. அங்க நம்ம அப்பளத்தை பத்தி சொல்லிட்டு ஆர்டர் கிடைக்குமான்னு கேட்டுட்டு வந்தேன். அதான் வரியே, அதான் என்னன்னு கேட்டேன்.
ஒண்ணும் இல்ல, கங்காவுக்கு குழந்தை பிறக்க போகுது இல்ல.
நான் அப்படி இப்படி போட்டு சமாளிச்சுக்குவேன். அவங்களுக்கே செலவு நிறைய ஆகும்ல.
நம்ம குமரன்
அப்புறம் கூட நான் பாட்டுக்கும் ஊருக்கு போய் நம்ம வீட்லயே இருந்துக்குவேன். நான் உன் வாழ்க்கைய சரி பண்ணணுமே. எனக்கு அது தாண்டி ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
நாமளே பாத்துக்கலாம். நீ சொன்ன மாதிரி நம்ம அப்பள பிசினஸ அடுத்த
திரும்ப ஒரு அசிங்கம்னா ஆசை இருந்தா நீ தாராளமா போ. நான் கோவமாலாம் சொல்லல. முழு அதுக்கு ஒரு வழிய பண்ணாலாவது சரி, ஒரு வாய்ப்பு கொடுத்து பாப்போமேனாவது எனக்கு தோணும். ஒரு நேரம் அந்த பையன் கூடவே போய் வாழட்டும்னு தோணுது. ஏன் கஷ்டம் என்னோடயே இருக்கட்டும்.
அம்மா
ஏதாவது அசிங்கம் வந்துருமோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குடி.
விடுமா, நாம இப்ப அப்பள பிசினஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போறத பத்தி பாப்போம். இருந்தாலும் என் வாழ்க்கைய நானே சரி பண்ணிக்குவேன். உனக்கு இப்படி ஒரு